அந்நிய தொழிலாளர்களுக்கான ஈபிஎஃப் எனப்படும் ஊழியர் சேமநிதி வாரிய பங்களிப்பின் கட்டணம் மறு ஆய்வு செய்யும் வரை இரண்டு விழுக்காடு பங்களிப்பு தொடரும் என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் கூறினார். அந்நிய தொழிலாளர்களுக்கான ஈபிஎஃப் முன்மொழியப்பட்ட கட்டாய பங்களிப்பு விகிதத்தை ஊழியர்கள் முதலாளிகளுக்கு முறையே இரண்டு சதவீதத்தை அரசாங்கம் பராமரிக்கும். எதிர்காலத்தில் தற்போதைய பொருத்தத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு மேலும் ஆய்வுகள் நடத்தப்படும். அதுவரை இந்த விகிதம் நிலைநிறுத்தப்படும். மேலும் இந்த மக்களவை அமர்வின் போது ஈபிஎஃப் சட்டத்தை திருத்துவதற்கான மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்படும். அதற்கு முன்னதாக கட்டாய பங்களிப்புகளை செயல்படுத்துவது குறித்த கூடுதல் தகவல்கள் அமைச்சரவை கூட்டத்தில் விரிவாக விவரிக்கப்படும். இந்த நடவடிக்கை அனைத்துலக தரநிலைகளுக்கு இணங்க அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதை இலக்காக கொண்டுள்ளது. மேலும் தொழிலாளர் சந்தையில் நியாயத்தை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று ஸ்டீவன் சிம் கூறினார்.